வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் வந்து லைவ் வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல பேசலாம். செம்ம கொசுக்கடிங்க, பயங்கரமான கொசுக்கடி. என்ன பண்ணுறது? கொசுக்கடி செம கொசுக்கடியாக இருக்குதுங்க. அதனால கையெல்லாம் மறைச்சி வச்சுக்கலாம். வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க. என்னோட லைவுக்கு வாங்க, லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க வாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் லைவ்ல லூஸ் ஹேர் விடுங்க லூஸ் ஹேர் விடுங்கன்னு சொன்னீங்க. அதனால நானே லூஸ் ஆகிட்டேன். லூஸ் ஆகி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நான் லூஸ் ஹேர் விட்டுட்டு வந்திருக்கேன். சீக்கிரமாக வாங்க எல்லாரும், என்னோட லூஸ் ஹேர் பார்க்கறதுக்காக வாங்க. அறுபது அடி கூந்தலை பார்ப்பதற்காக வாங்கள், வாருங்கள் மக்களே, வாருங்கள். வாங்க வாங்க வாங்க. இன்னும் யாருமே வரலையே. வாங்க என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொசு ஓவராக கடிக்குதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்றரை நிமிஷம் ஆச்சு, இன்னுமே லைவ்ல யாரும் வரல. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தானே? ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை. மட்டனா சிக்கனா என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. வாங்க, வணக்கம் வணக்கம். யார் வந்திருக்கீங்க? மாயக்கண்ணன், உங்கள் ஊர். வணக்கம் வணக்கம். வாங்க மாயக்கண்ணன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட ஊர் வந்து பார்த்தீங்கன்னா குமாரபாளையங்க, கரூர் மாவட்டம். என்னோட பேர் வந்து ரேவதி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட லைவுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, தொடர்ந்து support. Pandi Meena hi hi. வாங்க பாண்டி மீனா. வேல்முருகன் தங்கவேல் வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். கருணா ஹாய். வாங்க கருணா, வாங்க வாங்க வாங்க. உங்கள் லை லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றிங்க மாயக்கண்ணன். சூப்பர் சூப்பர் லைக் போட்டதுக்கு. பெருமாள் பெருமாள் சாமி வாங்க வாங்க.
கருணா நம்பர் கிடைக்குமா? நம்பர் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? Pandi Meena, what is your name? Revathi. Suhail hi அக்கா. ஹாய் தங்கம், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டான்ராஜ் அக்கா அழகாக இருக்கீங்க. சூப்பர் சூப்பருங்க. நன்றிங்க நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருணா ஸ்பெஷல் லைவ் வருமா? கண்டிப்பாக இனிமேல் போடலான்னு தாங்க இருக்கேன். சுஹைல் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. பாண்டி மீனா ஹாய் அக்கா. ஹாய் தங்கம், வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே வந்த எல்லாருமே எனக்கு புது சப்ஸ்கிரைபர் தான். என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு தேவை. பாண்டி மீனா ஹாய் அக்கா. ஹாய் தங்கம். முரளி ஹலோ ஜி, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ஜி? ஹாய் ஜி, வாங்க ஜி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க ஜி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு தாங்க லைவுக்கு வந்தேன். என்னோடய லைவுக்கு வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வசந்த்குமார், வசந்த்குமார் வாங்க வசந்த்குமார். நான் எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கி தாங்க கமெண்ட் வந்துட்டே இருக்குது. உங்கள் ஊர் என்ன ஊர்? குமார் வளையம் ஜி. உங்களின் அழகிய கூந்தலில் வைத்து கொண்டு பூக்கள் என்ன பூக்கள் ஜி? இந்த பூங்க இந்த பூங்களா? கண்டுபிடிங்க, நீங்களே கண்டுபிடிங்க. அழகிய கூந்தல்னு வேற சொல்லிட்டீங்க. இந்த கூந்தலை பார்த்தா பயந்துருவீங்க. அக்கா வணக்கம். வணக்கம் தங்கம், வணக்கம் தங்கம். ஈரோடு மோகன் வாங்க. ஈரோடு மோகன். என்னன்னு தெரியலைங்க, அடிக்கடி ரீகனெக்டிங்னு வருதுங்க. என்னன்னு தெரியலைங்க, அடிக்கடி ரீகனெக்டிங்னு வருதுங்க. தொடர்ந்து இருங்க லைவ்ல, விட்டுட்டு போ தொடர்ந்து இருங்க லைவ்ல, விட்டுட்டு போயிடாதீங்க. இந்த பூ நான் வச்சிருக்கிற பூ என்ன பூன்னு கண்டுபிடிங்க. என்னென்னமோ லைவ் வந்து இது ரீகனெக்டிங் கனெக்டிங்னு வருதுங்க, என்னன்னு தெரியல. வாங்க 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 வாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஹாய் அக்கா. ஹரிலால் நைக், ஹரிலால் நைக் ஹாய் அக்கா. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். எல்லா லைவுக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னோடய சேனல் வந்து நல்ல நிலைமைக்கு வரும். அது உங்களோட மக்களாகிய உங்களோட கையில் தான் இருக்குது. வாங்க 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 வாங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சேட் பண்ணுங்கள். எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய லைவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து லைவில் இருங்க. ஜாலியாக பேசலாம் வாங்க. மனம் விட்டு பேசலாம் வாங்க. முரளி லைக் போட்டு விட்டேன் G. Super G, super G. Thank you, thank you, thank you. ஜில்லா ஜில்லா ஜில்லா. ஹாய் ஹாய் ஜில்லா. வாங்க வாங்க வாங்க. எந்த ஜில்லாவில் இருந்து வந்திருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். சரி, நான் சப்போர்ட் மேக்கு சப்போர்ட் மேக்கு எப்படி உங்களுக்கு யூடியூப் சேனல்? ஓகே ஜி. எப்போதும் இதே டைம் லைவ் வருவீங்களா ஜி? இல்லை வேறு டைம்? ஓ பாருங்க, கட்டாய் கட்டாய் வருது கமெண்ட். லைவ் கட்டாய் கட்டாய் வருதுங்க. என்னன்னு தெரியல. எதுவும் படிக்கலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. லைவ் கட்டாய் கட்டாய் வருதுங்க. என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா பாருங்க, யாருமே இல்லை. சதி பண்ணுது இல்லை. பார்த்தீங்கன்னா பாருங்க, யாருமே இல்லை. சதி பண்ணுது. நல்லா வியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. சே அக்கா டைம் எட் கட்டாய் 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 வருதுங்க லைவ். என்னன்னே தெரியல. ரீகனெக்டிங் வருதுங்க லைவ். என்னன்னே தெரியல. ரீகனெக்டிங் ரீகனெக்டிங்னு வருது. ரீகனெக்டிங்னு வருது. லைவ் கட் ஆகுதுங்க. நான் வெளியில் போயிட்டு திருப்பி லைவ் வர்றேங்க. ஆகுதுங்க. நான் வெளியில் போயிட்டு திருப்பி லைவ் வர்றேங்க.